Welcome to All Tamizha YouTube channel. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சந்தோஷம் இன்னைக்கு உங்களை நாங்கள் பார்க்க வந்ததில்ல.
ரொம்ப சந்தோஷம்.
மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிழல் ரவி மதுரையில் வந்து எவ்வளோ பெரிய இன்ஸ்டியூட் வச்சுருக்கீங்க, அது போக நடிகராக தெரியும், ஒரு தயாரிப்பாளராக தெரியும், அது போக வந்து எங்களோட பிரம்மாண்டமாக நிறைய விஷயங்கள் சேவைகளாக இருக்கட்டும் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றி இன்னைக்கு மக்கள்கிட்ட நம்ம ஃப்ரீயாக பேச வந்திருக்கோம்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஸோ உங்களோட அப்பாயின்மெண்ட் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். சார் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேசணும்னா நிறைய டாபிக் இருக்குது சார்கிட்ட. இன்ஸ்டியூட் வச்சுருக்கீங்க, அரசியல்வாதி, நடிகர், இது எல்லாமே வரிசையாக பேசலாம். இப்போ ஃபர்ஸ்ட் இன்ஸ்டியூட்டை பற்றி சார், நம்ம மதுரை சர்வே காலனியில் இருக்குது இந்த இன்ஸ்டியூட்டை பற்றி தெளிவாக சொல்லாமா சார் மக்கள்?
NIT IAS academy ஒரு 13 வருடத்துக்கு முன்னாடி இருந்து இது ஆரம்பிச்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
அதோடு சேர்ந்து நந்தி கல்வி அறக்கட்டளைன்ற சமூக நிறுவனம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கேன். அதோடு சேர்ந்து தான் நடத்திட்டு ஏழைகளுக்கு சர்வீஸ் பண்ணுறது, முதியோர்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி ஏழைகளுக்கு உள்ள உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது, முதியோர்களுக்கு உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறது, வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது, எல்லாமே உதவிகள் பூரா செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். ம் ம்
இதே கஜா புயல் மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அந்த இடத்துல பூரா நந்தி கல்வி அறக்கட்டளை நிற்கும்.
ஓ,
இதோட ஒரு 10 அவார்டு, 5 டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கேன்.
5 டாக்டரேட் பட்ட அவார்டு.
ரைட்.
ஓ, சூப்பர் சார், சூப்பர் sir.
இதெல்லாம் மக்களுக்கு சேவை செய்கிறதுனால தான் வந்து, ஏன்னா அவங்க கஷ்டத்தை நம்ம கஷ்டமாக எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம்.
ஆ ம்
அதுதான் மெயினானது.
ம் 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 ம்
அதனால் அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட தஞ்சாவூர் சைடு வந்து ஒரு கிராமத்தை தத்து எடுத்து 15 நாள் அங்கேயே இருந்து அவங்களுக்கு என்ன சேவை செய்யணுமோ அப்புறம் செஞ்சு கலெக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்து ஒரு அவார்டு வாங்க.
ம் Okay sir. Nilavai Ravi, right. So அந்த பேர் எப்படி வந்தது எங்க மக்களுக்காக?
நிலவை ரவி என்ற பேர் வந்து ரவீந்திரன் தான் என்ற பேர்.
ம் ம்
2006 வந்து எலெக்ஷனில் நிற்கிறக்காண்டி நிலக்கோட்டை தொகுதியில் வேட்பாளராக இருக்காண்டி விண்ணப்ப மனு போட்டேன் நான்.
ம்
அப்போ போடுறப்ப தலைவர் அந்த அப்ளிகேஷன் பார்க்குறாரு.
ம்
பார்க்குறப்ப நிலக்கோட்டை ரவீந்திரன்றதை அடிச்சுட்டு நிலவை ரவின்னு அவர் தான் அந்த பேர் வச்சார்.
ம்
அப்போ இப்போ நம்ம ஐ பெரியசாமின்னு இருக்காங்கல்ல, அண்ணன் ஐ பெரியசாமி, அவர் தான் அமைச்சராக இருந்தாங்க.
ம் ம்
அவர் தான் சொன்னார், தம்பி ரவி உங்கள் பேர் தான் நிலவை ரவி, தலைவர் வச்சுருக்க பேருன்னார்.
ம்
எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு தலைவரை சந்திச்சு. அப்போ அன்னையிலேருந்து என் பேரை வந்து நிலவரின்னு போட்டு கெஜெட்லேயே மாற்றிக்கிட்டேன்.
கட்ஜெட்ல வரைக்கும் மாத்தியாச்சு.
இது எல்லாருக்குமே தெரியும்.
பெரிய பிளஸிங் நம்ம கலைஞர் ஐயா வந்து உங்களுக்கு வந்து நேம் சூட்டி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கிறதுன்றது உண்மையிலே பெரிய விஷயம்.
ரைட், நல்லது. தலை ஆமாம் ஆமாம், நல்லது.
இப்போ அடுத்து சார் நம்ம திரையுலகத்தை பற்றி பேச வருவோம். நிறைய படங்கள்ல நடிச்சிருக்கீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நடிகர்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. அது எப்படி சார் வந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே வந்து இந்த கலைத்துறை மேலே எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். கலைத்துறை மேலே ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருக்கும். ஏன்னா நான் சிறு வயதுலேருந்தே எனக்கு வந்து ஒரு கலைஞராக போகணும் அப்படின்ற ஒரு ஆசை தான் இருந்துச்சு. படிக்கிற காலத்துலையும் சரி, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிற நேரத்துலையும் இந்த சேவை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ம், ம்.
இந்த வாய்ப்பு தேடி சென்னைக்கெல்லாம் பண்ணேன். சென்னைக்கு போய் ரொம்ப நாள் வந்து எப்படியாவது சினிமாக்குள்ளே நுழைஞ்சு நம்ம முகத்தை காட்டணுமே அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் போனேன்.
ம், ம், ம்.
எங்கள் அம்மா அவங்கள்ட்ட எல்லாம் சொல்லிட்டு புறப்பட்டு போனேன். நான் போகிறப்ப அந்த சூழ்நிலையில் பார்க்குறப்ப வடபழனியில் போய் நான் போனேன். அப்போ செல்லூரில் வந்து பரமசிவம்னு ஒருத்தர் இருந்தார். நாகேஷ் மாதிரியே இருப்பார். அவர் பையன் கூட நாகேஸ்வரத்தில் கூட இப்போ நடிச்சிட்டு இருக்கார். நாகேஷ் மாதிரி தோட்டம் உள்ளவர் ஒரு கலைக்குள்ளவர் நடிச்சிட்டு இருக்கார் அவருடைய பையன். இந்த நாகேஸ்வரோட பரமசிவம்ன்ற நானும் மதுரையிலேருந்து புறப்பட்டு சென்னைக்கு போய் வடபழனியில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் அங்கே இருந்தோம்.
ம், ம், ம்.
தங்குற கூட இடம் இல்லைன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி வசதி வாய்ப்புகள் இருக்கலாம், அன்றைக்கி வந்து எங்களுக்கு தங்குற இடம் இல்லை.
புரியுது.
அப்போ வடபழனிக்கு முன்னாடி ஒரு இட்லி கடை ஒரு அம்மா வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் மதுரைக்கார அம்மா. அந்த அம்மாட்ட போய் பார்த்தோன்னே, தம்பி டெய்லி உங்களுக்கு நான் இட்லி கொடுக்க முடியாது, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு வாங்கடான்னாங்க. அப்போ நாங்கள் வந்து அங்கிட்ட ஒரு கோயிலுக்கு வர்றவங்க 10 பேர் வந்தாங்கன்னா அவங்க செருப்பு பூரா எல்லாம் எடுத்து எடுத்து வச்சுட்டு அதில் 10 ரூபா 5 ரூபா கிடச்சா அந்த ரூபாயை வச்சு நாங்கள் சாப்பிட்டு அந்த அம்மாட்ட கொடுத்து ஒரு இட்லி வாங்கி சாப்பிட்டுட்டு நல்லா தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிடுவோம்.
ஓ!
குடிச்சிட்டு அப்படியே ஒவ்வொரு ஸ்டுடியோவாக போயிட்டுருப்போம்.
ஆனா புரியுது.
வாய்ப்புகள் கிடைக்கல.
நெறைய பேர் சொல்லையில அது தெரியும். இப்ப கண்ணால பாக்குறேன். ஆனா அவ்வளோ கஷ்டங்கள்ல இருந்து இன்னைக்கு சாதனையாளரா வந்துட்டு Super sir, super sir.
வந்துட்டோம்.
ஆனா அப்ப இருந்துமே உங்களோட விடாமுயற்சி தான் காரணம்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
ஏன்னா சினிமால வந்து ஜொலிக்கணும் அப்படின்றதுல வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆமாங்க,
இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சென்னை போயிட்டு அப்புறம் இங்க வந்தபோது இசைக்குழுல நிறைய மிமிக்ரி எல்லாம் பண்ணியிருக்கீங்கன்றது தெரியும்.
ஆமாம்மா,
இப்பயும் வந்து ஒரு பெரிய உங்களோட அட்வான்டேஜ்னா அந்த மிமிக்ரிங்க. எங்க சேனலுக்காக ஏதாச்சும் ஒரு 2, 3 மிமிக்ரிஸ்.
தரலாம். அது வந்து மிமிக்ரி பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா இப்போ சமீப காலமாக கொஞ்சம் அந்த விட்டதுனால கொஞ்சம் டச் விட்டு போச்சு.
ஆ, ஆ.
இருந்தாலும் ஒரு சிலது, ஏன்னா ஒரு நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்ப வந்து அந்த நிகழ்ச்சிகள் மியூசிக் பட் நேரத்தில் வந்து இன்டர்வலில் தான் எங்களை பூரா பண்ணுவாங்க.
ம், ம். ஓ!
இன்டர்வலில் எங்களை வந்து பண்ண சொல்லுவாங்க.
இன்டர்வல்ல வந்து உங்கள இது பண்ணுவாங்க. ஓகே.
அப்போ அந்த அவங்களுக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கணும்.
ஓகே. அதுல ஆமா சார்.
அது வந்து நீங்கள் தான் விரும்புகிறீங்களா?
ஏதாச்சும் ஒண்ணு.
இப்போ கிருபானந்தவருடைய கதாகலாட்சேபம் பண்ணுவேன், எம்ஆர் ராதாவுடைய குரல் பேசுவேன், DS பழைய நடிகர்கள் தான் பேச முடியும்.
ஓ! Okay sir. புரியுது, புரியுது.
இப்போ
ஏதாச்சும் ஒண்ணு எங்க Alltamizha சேனல சொல்லி SUBCRIBE பண்ண சொல்லி பேசி முடியுமா?
என்ன என்ன குரல் கேட்குறீங்க சொல்லுங்கள்.
எதுனாலும்.
இந்த நிகழ்ச்சி எனக்கு கேட்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. என்னது சேனல்?
All Tamizha.
Alltamizha ஏதோ சொல்கிறாங்க, Alltamizha ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. வந்து நீங்கள் என்கிட்ட பேட்டியெல்லாம் கண்டீங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்ற. இப்போ அதை டச்சு விட்டு போச்சு.
புரியுது, புரியுது.
அது வந்து டிஎஸ் பாலையா.
ஓ! Super sir.
அதான் Kirupananda Variyar கதாலட்சம்.
MR sir. Ah, okay sir.
Kirupananda Variyar high டோனில் பேசுவார்.
ம், ம், ம். அப்படியே அங்க.
முருகன் பல பற்சில வேடங்களிலே வந்து அருள் புரிவார்.
இந்த சேனல் மிகவும் அற்புதமானது. இறைவன் கொடுத்த வரம் என்றும் நிலைத்திருக்க முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்றும் உண்டு.
ரொம்ப நன்றி sir. Super sir, super sir.
சொல்லுங்க.
ஆனா சூப்பரா இருந்துச்சு சார் அவார்ட் வாங்கல. அதோட எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். எல்லா நியூஸ் சேனல்ஸ்லயும் வந்தீங்க, பிரபல்யமா நடந்த விஷயம் அதுதான். ஒரு ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து அமௌண்ட் ரிவார்டு வாங்கி பாக்கியராஜ் சார் வந்து அதை நல்லா ஒரு ஹானர் பண்ணியிருந்தாங்க. அதை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சார்.
இந்த குருவியை காணும் படம் வந்து எப்படி எடுக்கணும்னா, உங்களுக்கு அந்த கதை கேட்டோட எங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிக்கிடுச்சு.
சரி சார்.
தாத்தா கேரக்டர் நடிக்கிறேன். அப்போ ஒரு பேரனுக்காக வேண்டி சிட்டுக்குருவியை தேடி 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 கிராமமாக அங்கங்கே மழை எல்லாம் ஃபுல்லாக போயிட்டுருப்போம். கடைசியில் அவன் வந்து கேட்பான் பேரன், தாத்தா கடைசி வரைக்கும் நீ எனக்கு சிட்டுக்குருவியே காட்டவில்லை தாத்தான்னு. அதுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுவேன். அந்த விளக்கம் நல்லா அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு.
ஓ சூப்பர்.
அதோடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு நடித்த படம் தான் அது. அந்த நடித்து கொடுத்த படம் தான் அது, குருவியை காணும் படம்.
ம் ம் ம்
அதில் வந்து என்னன்னு கேட்டால் ஒரு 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 நகைச்சுவையான ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறேன் எங்களுக்குங்களே.
ம்
ஒரு என்னென்னா, ஒரு சிலுக்குவார்பட்டி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் போய் ஒரு ஒரு கிராமத்தில் போய் நின்றுட்டு அங்கேருந்த மணிக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் வருவார்.
ம் ம் ம்.
இன்ஸ்பெக்டர் வந்து அவர் கேட்பார், இன்ஸ்பெக்டர் கேட்பார், என்ன ஐயா என்னங்க இங்கே நிற்கிறீங்க அப்படின்னாப்புல. பேர் உங்களை தான் பார்க்க வந்து புறப்பட்டவங்க இன்ஸ்பெக்டர் ஐயா, பேரே குருவியை காணண்டேன், உங்கள்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் கொடுத்து ஒரு விண்ணப்பம் கொடுத்துடலான்னு நினச்சேன். என்ன ஐயா சின்ன பையன் கேட்குறான்னு போகிறீங்களே அப்படின்னு சொல்லுவார் ஒரு வசனம். அந்த இன்ஸ்பெக்டராக வர்றவர் என்னன்னா அப்படியே தோரணையாக பைக்கில் அப்படியே வந்த மணிக்கு ஒரு இடத்துல நிற்கிறார். நின்றோன்னு என்ன செய்கிறாரு, அந்த அந்த ஊர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு சண்டை நடக்குது, கோயில் சண்டை.
ஓ.
அந்த சண்டை நடந்தோடனே அந்த கிராமத்துக்காரன் பூரா இவர்கிட்ட வர்றாங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட, ஐயா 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 ஐயா
ம்.
ஒரே சண்டையாக இருக்கு, வாங்க வாங்கன்னு சொல்லி இவர் கூப்பிட்ற. இவர் முழிக்கிறாரு, ஏடா நம்ம படத்தில் வந்திருக்கோம், நம்ம பாட்டுக்கு நம்மளை கூப்பிட்றாங்களேன்ட்டு இப்படி திருத்துறாரு. நானும் அங்கிட்டு வர்றேன், கிழமை இடத்துல நான் இருக்கேன், என்னையும் பார்க்குறாங்க, யார் பெருசு பொறுப்புறாருன்றாரு. அப்புறம் கொஞ்ச நாள் இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நான் தான் நிலவேறு வந்திருக்கேன் ஒரு ஷூட்டிங்கில். சரி அவர் வந்துட்டார் வேமான். வந்தோன்னே இந்த இவர்கிட்ட வந்து அப்படி அவரு கேட்குறாரு, நாங்கள் இந்த படத்துக்கு சரின்னு விட்டாங்க. அவ்வளோ ஏன் இதை சொல்கிறேன்னா, அந்த இன்ஸ்பெக்டராக வந்து ஒரு அவ்வளோ தத்ரூபமாக இருக்கிறாரு.
ம். தத்ரூபமா அதுல எல்லாருமே சூப்பரா இருந்துச்சு.
இணைய பார்த்தவங்க நிலவிரவி இப்படி தான் இருப்பான்னு பார்த்தவங்க இணைய ஒரு கிழவனார் ஒரு பையனை கூட்டிகிட்டு போகிறாரு அப்படின்ற அளவுக்கு இருக்கு. நான் சொல்ல முடியாது, நான் நிலவிரவின்னு சொல்ல முடியாது, நான் அரசியல்வாதியாக இருந்தால் கூட சொல்ல முடியாது.
ம் ம்.
அந்த அளவுக்கு தத்ரூபமாக அப்படியே இருந்தனால மக்கள் மனசில் இருந்தான்.
உண்மைதான் சார். அது அவ்வளவு தூரம் இருந்ததுனாலதான் அந்த படத்தோட வெற்றியும் சரி, உங்களோட நடிப்போட வெற்றியும் சரி. நீங்க சொல்றாப்புல நம்ம வைகை பிரபு சார் தான் அந்த போலீஸா வந்திருந்தாங்க.
கரெக்டாக சொல்கிறீங்களே அப்படிங்களா?
நானும் அந்த படம் பார்த்திருந்ததுனால எனக்கு தெரியும். ஸோ அவரோட நடிப்புமே எப்பவுமே எக்ஸலண்டா இருக்கும். நம்மளோட ஃப்ரெண்டு தான் அவருமே. ஸோ இந்த நேரத்துல அவரையும் நம்ம அப்ரிஷியேட் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷம் சார்.
கரெக்டாக சொல்கிறீங்க.
சார் இப்போ வந்து ப்ராஜெக்ட் வந்து இதெல்லாம் முடிச்சு இப்போ அட் ப்ரெசென்ட் என்ன ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு சார் ஷார்ட் ஃபிலிமை பொறுத்த வரைக்கும்?
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் பாரி விதைன்னு ஒரு படம் வந்து அது வந்து நம்ம சிறுமலை பக்கத்துலேருந்து ஃபுல்லாக எடுக்கும்.
ஆ. ம். ஓ ஓ சூப்பர் சார்.
ஒரு 70% முடிஞ்சிருச்சு. 70% முடிஞ்சிருச்சு.
ம்
அது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த மாலைகளுக்குள்ளே ஃபுல்லாக எடுக்கிற மாதிரி எல்லாம் எடுத்துட்டோம்.
ம் ம்.
ஆனால் அதுக்கு அடுத்து வந்து ஒரு சுருக்கு பைன்னு ஒரு படம் எடுக்க போகிறோம்.
சுருக்கு பை.
சுருக்கு பை ஒரு எடுக்க போகிறோம் படம்.
ம் ம் சார், நிறைய பேத்துக்கு நீங்க வந்து வாய்ப்புகள் கொடுத்துட்டு இருக்கீங்க.
அது
இது எதன் அடிப்படையில நீங்க அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க சார்?
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சில பேர்கிட்ட அவங்கள தூக்கி விடுறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா நான் கஷ்டம் இருந்து பார்த்துருக்கேன். ஏன்னா நான் பாருங்கள், சினிமாவில் போனவன் என்னை தூக்கி விட ஆள் இல்லாதனால தான் நான் என்னுடைய திறமையை பூரா மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தேன். அப்புறமேலும் எனக்கு வந்துச்சுன்னு வச்சுங்க, என்னைய மாதிரி மற்றவங்க இருந்துடக்கூடாதுன்றாங்க. திறமை ரொம்ப பேர்கிட்ட இருக்குது. அந்த திறமையை வந்து நம்ம வந்து வெளியே கொண்டு வரணுன்றக்காண்டி தான் அவங்களுக்கு திறமை உள்ளவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
ஓ, சூப்பர் சார். ம். அப்ப இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர்ஸ் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி வந்தா உங்களோட சப்போர்ட் கண்டிப்பா இருக்குமா?
வாய்ப்பு கொடுக்குறேன், கட்டாயம் இருக்குது. தொழிலில் அவங்களுக்கு நல்ல முறை நடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு கட்டாயம் உண்டு, உறுதிங்க.
ஓகே சார், இன்னைக்கு இருக்க தொழில் that means நடிக்கணும்னு வரவங்களுக்கு உங்களோட ஒரு சில வார்த்தைகள் சார்.
அதாவது நடிக்க வர்றவங்க நடிப்புகளோடு சேர்ந்து அவங்க வேலையை மட்டும் பார்க்கணும். அதே போல் இயக்கத்தில் வர்றவங்க இயக்கத்தில் உள்ள வேலையை மட்டும் பார்க்கணும். தயாரிப்பாளர்னா தயாரிப்பாளர் என்ன செய்கிறாங்களோ அது இதை மாதிரி சூழ்நிலை நடிக்கணும். ஒருத்தர் இன்னொருத்தர் ஏமாத்துறது, இன்னொரு பேரை வச்சுருக்கவங்க இன்னொருத்தர் பேரை உபயோகப்படுத்துறது வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு இப்போ என்கிட்டே பணி பண்ணுற வேலை பார்க்குறவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க நான் தான் முன்னேற்றணும் அதெல்லாம் கிடையாது. அவங்க திறமைக்கு இந்த குருவியை காணும் கூட படத்தை சொல்கிறேனே, இந்த குருவியை காணுங்கள் படம் வந்து நான் வெற்றியானதோ மற்றவங்க இயக்குனதுக்காண்டியோ வெற்றியே கிடையாது. அந்த ஒளிப்பதிவுகள், அந்த கதாபாத்திரத்தில் வந்து நடித்தவங்க, இப்போ சொல்கிறீங்களா வாகை பிறப்பு வந்து இன்ஸ்பெக்டர் கேரக்டர் அந்த ரோலுக்கு தகுந்த மாதிரி பார்ப்பாங்க.
ம் ம்
இவர் வயசானவர் இந்த ரோல் நடிக்கிறார், இந்த சின்ன பையன் இப்படி ரோல் நடிக்கிறாங்க, இந்த கேமராமேன் இப்படி இருக்காங்கன்றப்ப அவங்க இயற்கையாக வர்றதா அவங்க நடிப்பை வெளியே எடுத்துக்கிறாங்க. வெளியிடுறப்ப வந்து அது திறமைகள் வந்து வெளியே கொண்டு வரதால நல்லா இருக்காங்க. அதனால் இந்த பேரை உபயோகப்படுத்துகிறப்ப அவங்க அவங்க உபயோகப்படுத்திக்கணும். நான் தான் என்னால் தான் வெற்றி, என்னால் தான் வெற்றின்னு சொல்லக்கூடாது.
புரியுது
அதே போல் ஒரு விஷயங்கள் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் இந்த பாரி விதை படம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் எடுத்துக்கிட்டே இருக்கப்போ எனக்கு பிடிக்காதவங்க, அது எனக்கு பிடிக்காதுன்னு இல்லை, அவங்க எங்களோட ஒத்துழைக்காதவங்களுக்கு என்ன செய்கிறாங்க, ஐயோ என்னடான்னு சொல்ல போனாங்கன்னா எங்களை விட்டு ஒதுங்கி போயிட்டு என்ன செய்கிறாங்க, அவங்க அவங்க வேறு விதத்தில் போகிறாங்க. அதை ஏற்றுக்கிற முடியாது.
புரியுது.
ஏன்னா நாங்கள் 75% நாங்கள் எடுத்து முடிச்சிட்டோம்.
ம் ம் ம். நீங்க வந்து ஒற்றுமையா இருந்தா ஜெயிக்கலாம்.
எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். முதல் உண்மையாக இருக்கணும்.
உண்மையா இருக்கணும்.
அதான் தொழிலுக்கு ஒரு உண்மையாக இருக்கணும்.
ஓ
நடிகர்னா அவங்க தொழிலுக்கு உண்மையாக இருக்கணும். அதனால அதை தான் நாங்கள் பார்க்கணும்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களோட டைம் ஒதுக்கி எங்களுக்காக பேட்டி கொடுத்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்கம்மா. நன்றி.